திருமணம் என்பது விதியால் நடக்கும் விஷயமா, அல்லது நாம் தான் எடுக்கும் முடிவா? இது மனித வாழ்வில் மிக பெரும் கேள்வி. இதற்கான தெளிவான பதிலை இன்று நாம் ஸ்ரீ கிருஷ்ணரிடமே கேட்டு தெளிவு பெறுவோம். திருமணம், வாழ்க்கை துணை, ஆன்மா இணைப்பு இந்த மூன்றுமே ஒவ்வொருவரின் வாழ்க்கையையும் உயர்த்தவும் வீழ்த்தவும் முடியும் பெரிய முடிவுகள். மக்கள் பலருக்கும் ஒரு சந்தேகம்: நம்முடைய கணவன் அல்லது மனைவி முன்பே எழுதப்பட்டவரா, அல்லது வாழ்க்கையை நாமே கட்டமைக்கிறோமா? இந்த கேள்வி சாதாரணமல்ல. இது வாழ்க்கையையே மாற்றக்கூடிய கேள்வி. இதை புரிந்து கொண்டால் உன் உறவுகள், உணர்ச்சிகள், தேர்வுகள் அனைத்தும் தெளிவாகிவிடும். இதற்கான பதிலை ஸ்ரீ கிருஷ்ணர் கர்மயோகத்தில் எடுத்துரைத்த சத்திய வார்த்தைகள் இதோ. விதி சந்திப்புகளை உருவாக்கும், ஆனால் யாரை தேர்வு செய்து வாழ்வது என்பது மனிதரின் நடத்தை, அறிவு மற்றும் கர்மம் சார்ந்ததே. அதாவது மானிடர்களின் திருமணம் நிச்சயிக்கப்படுவதற்கு 100% விதி மட்டுமே காரணம் அல்ல, மேலும் 100% அவரவர் சுய விருப்பம் மட்டுமே காரணமும் அல்ல. இரண்டும் சேர்ந்து இயங்குகிறது என்பதே நிதர்சன உண்மை. விதி சில வாய்ப்புகளை முன்வைக்கும். அது உன்னை சிலருடன் சந்திக்கச் செய்யும். ஆனால் எவரை தேர்வு செய்வது, அது உன் சுதந்திரம். இந்த தேர்வை வாழ வைக்கும் சக்தி உன் கர்மாவிற்கே உள்ளது. மனிதனின் சிந்தனை, செயல், மனநிலை ஆகியவையால் அவன் உருவாக்கிக் கொண்ட கர்மவினையே வாழ்க்கையை வடிவமைக்கிறது. திருமண பந்தம் சில பிணைப்புகளை சார்ந்தே உருவாகிறது. இங்கு விதியின் செயல் சந்திப்பு என்ற சூழலை உருவாக்குவது. இதில் முடிவெடுக்கும் விருப்பம் முழுக்க முழுக்க உங்கள் தேர்வில் உள்ளதே. யாரை தேர்வு செய்கிறோம் என்பதில் இங்கு அறிவின் தாக்கம் முயற்சியில் தென்படும். அதாவது தேர்ந்தெடுத்த அந்த உறவை எப்படி வளர்க்கிறோம் என்பதில், நம் விதி யாரை சந்திக்கிறோம் என்பதில் உள்ளது. நமது விருப்பம் யாரை தேர்வு செய்கிறோம் என்பதில் உள்ளது. நம் முயற்சி அந்த உறவை எப்படி தக்க வைத்து வளர்க்கிறோம் என்பதில் உள்ளது. இந்த மூன்றும் சேரும் போதுதான் ஒரு வாழ்நாள் உறவு உருவாகிறது. இதை பற்றிய உண்மை கோட்பாட்டை தான் கிருஷ்ணர் வெளிப்படையாக சொல்கிறார். இதற்கு ஆதாரமாக பகவத்கீதையில் குருசேத்திர போர்க்களத்தில் மனம் குழம்பி நின்ற arjuna னுக்கு கிருஷ்ணர் வேண்டிய எல்லா போதனைகளையும் அருளி முடித்த பின் மிக முக்கியமான ஒரு வரியை கூறுகிறார். arjuna, நான் கூறிய அனைத்தையும் நன்கு சிந்தித்து இப்போது நீ விரும்பியதை நீயே செய் என்று. இந்த ஒரு வாக்கியம் மனித வாழ்க்கையின் அடிப்படை உண்மையை வெளிப்படுத்துகிறது. இங்கு கிருஷ்ணரின் செயல் போதனை, மனிதரின் செயல் தேர்வு. அதாவது ஒவ்வொரு மானிடனுக்கும் முடிவு எடுக்கும் சுதந்திரம் அவரவர்களுக்கே.
விதி சூழ்நிலையை அளிக்கலாம், சந்திப்புகளை அளிக்கலாம், சிலரை கூட்டி நிறுத்தலாம், ஆனால் முடிவை எடுப்பது நீதான். மனிதனின் விருப்பமும் வெறுப்பும் அவனை வழிநடத்தும், ஆனால் அவைகளின் அடிமை ஆகாதே. இந்த உண்மை திருமணத்தில் கூட மிகப்பெரிய முக்கியத்துவம் பெறுகிறது. யாரை நாம் விரும்புகிறோம், யார் நமக்கு பொருந்துவார், யாருடன் வாழ்க்கை அமைதியாக இருக்கும், இவை அனைத்தும் நம் மனதின் தேர்வுகள், விதியின் கட்டாயங்கள் அல்ல. விதி வாய்ப்பை தரலாம், தேர்வு மனிதனுடையது, அந்த தேர்வை வாழ வைக்கும் சக்தி கர்மாவுடையது. இதுவே திருமண தீர்மானத்தின் அடிப்படை உண்மை. உதாரணத்திற்கு அர்ஜுனன் வாழ்வையே எடுத்துக்கொள்வோம். அர்ஜுனன் தன் விதியை வழி நடத்தியவன், தன் தேர்வை உயர்த்தியவன். அர்ஜுனன் வாழ்க்கையில் குருக்ஷேத்திரம், பாண்டவர்கள், குருகுலம், arjuna என்ற பட்டப்பெயர், கிருஷ்ணரின் நட்பு இவை எல்லாம் விதி உருவாக்கிய சூழ்நிலைகள். ஆனால் இறுதியில் அவன் யாருடன் நிற்க வேண்டும், எந்த தர்மத்தை தேர்வு செய்ய வேண்டும், எந்த உறவை வளர்க்க வேண்டும், இந்த முடிவுகள் அனைத்தையும் அவன் அறிவால், உள்ளுணர்வால் கிருஷ்ணரின் போதனையை உணர்ந்து எடுத்தான். விதி சந்திப்புகளை தரும், ஆனால் வாழ்க்கை யாருடன் இணைகிறது என்பதை தீர்மானிப்பது அறிவுள்ள மனிதரின் கையில். அதுவே அர்ஜுனனின் வாழ்வியல் வெற்றி. தவறான தேர்வால் துன்பமடைந்த கர்ணனைப் பற்றியும் அறிவது அவசியம். கர்ணன் தன் விதியை உயர்த்தியவன், தன் தேர்வால் துன்பமடைந்தவன். கர்ணன் வாழ்க்கையில் துரியோதனன், பரசுராமர், கூர்மையான திறமை, பொன்னான மனது இவை அனைத்தும் கர்மம் கொடுத்த மிகப்பெரிய வரங்கள். ஆனால் விதி கொடுத்த சந்திப்பை அவர் தேர்வாக மாற்றிய விதம்தான் துன்பத்தின் தொடக்கம். துரியோதனனின் நட்பு விதி அவனை அருகில் கொண்டு வந்தது. ஆனால் அந்த நட்பை தன் வாழ்க்கையின் மையமாக வைத்தது. தர்மத்தை விட பந்தத்தை தேர்வு செய்தது. உணர்ச்சியை பொறுத்து முடிவு செய்தது. இவை அனைத்தும் கர்ணனின் தனிப்பட்ட விருப்பம். கர்ணன் செய்த தவறு தன்னைத்தான் மதிக்காதவர்களை உணர்ச்சிக்காக மதித்து வைத்தல். அதன் விளைவு, கர்ணன் மிக உயர்ந்த ஆன்மாவாக இருந்தும் தவறான மனிதரிடம் நம்பிக்கை வைத்து தன் வாழ்க்கையின் அழகை இழந்தான். ஆன்மா யாரை சந்திக்கிறது என்பது கர்மம், யாரை தேர்வு செய்கிறது என்பது முடிவு. இவ்விருவரின் வாழ்க்கையிலும் ஒரே வாழ்வியல் உண்மை உள்ளது. என்னவென்றால், அர்ஜுனன் தர்மத்தை தேர்வு செய்ததால் உயர்ந்தான். கர்ணன் அதர்மத்தை தேர்வு செய்ததால் துன்புற்றான். விதி சூழ்நிலையை கொடுக்கும். தேர்வுகள் வாழ்க்கையை உருவாக்கும், முயற்சி அந்த வாழ்க்கையை நிலைநிறுத்தும்.
இங்கு நீ யாரை சந்திக்கிறாய் என்பது உன் கர்மத்தின் விளைவு. ஒரு மனிதர் உன் வாழ்க்கையில் நுழைவது கர்ம இணைப்பு. அது முன்பே உனக்காக விதிக்கப்பட்ட ஒரு வாய்ப்பு. அதுவே உன் விருப்பத் தேர்வு அல்ல, அது உனக்காக கர்மம் திறந்த கதவு. அதனால்தான் பலர் சொல்வார்கள், பாக்கியமாக வந்தவங்க துன்பமாக போயிடுறாங்க. ஏனெனில் வருவது கர்மம், நிலைக்கிறதா வேண்டாமா என்ற முடிவின் பங்கு தேர்வையும் முயற்சியையும் சார்ந்ததே. நான் உனக்கு ஞானத்தை தருவேன், ஆனால் முடிவை நீயே எடுக்க வேண்டும். அதாவது விதி மனிதரை உன்னிடம் கொண்டு வரும், ஆனால் அவரை திருமணம் செய்யவா வேண்டாமா என்பது உன் அறிவு, உன் மனநிலை, உன் முதிர்ச்சி. விதி கதவை திறக்கும், ஆனால் யாரை உள்ளே வரவிடுவது என்பது உன் முடிவு. நினைவிற்கொள், ஒரு உறவு அழகாக மலர்வது விதியால் அல்ல, உன் தர்மத்தால் மட்டுமே. நீ எப்படி பேசுகிறாய், எப்படி புரிந்து கொள்கிறாய், எப்படி மன்னிக்கிறாய், எப்படி காதலிக்கிறாய், இதுவே உன் திருமணத்தை நிலைநிறுத்தும். இணைவது விதி, இணைந்து வாழ்வது தர்மம். தவறான முடிவுகள் விதியல்ல, அது அறிவிழந்த மனதின் விளைவு. அதனால் தவறான மனிதரை நாம் தான் தேர்வு செய்கிறோம். அது யாரின் தவறு? விதியல்ல. உண்மையில் உன்னுள்ளம் இல்லாமல் செய்த முடிவுதான். உனக்கு சமநிலை வழங்குபவரே உனக்கு பொருத்தமானவர். உன் உண்மையான வாழ்க்கை துணை யார் என்றால், உன் மனதை உயர்த்துபவர், உன் சிந்தனையை ஒழுங்குபடுத்துபவர், உன் ஆன்மாவை அழிக்காமல் காப்பவர், உனக்கு அமைதியை வழங்குபவர். அவர்தான் உன் சரியான தேர்வு. உன் இதயத்தை அமைதியாக்குபவர் விதியால் வந்தவர் அல்ல, உன் ஆன்மா தேர்ந்தெடுத்தவர். நினைவில் கொள், உன் கடந்த கர்மம் சிலரை உன் வாழ்வில் கொண்டு வரும். யார் உண்மையானவர், யார் பொய்யானவர் என்பதை உன் அறிவுதான் கண்டுபிடிக்க வேண்டும். விதி ஒன்றும் உன் முடிவை பாதுகாக்காது. உன் நடத்தை, உன் பொறுப்பு, உன் அன்புதான் உன் வாழ்வை காப்பாற்றும். நீ யாரோடு வாழ்கிறாய் என்பது முக்கியமல்ல, அவருடன் வாழும்போது நீ எப்படி போகிறாய் என்பதே முக்கியம். நல்ல மனிதரை தேர்வு செய்வது விதியல்ல, அது உன் ஆன்மாவின் பரிசு. உண்மையான வாழ்க்கை துணை என்று எழுதப்படவில்லை, அவர் உன் தேர்வால் உருவாக்கப்படுகிறார். உன் தேர்வுகள் உன் விதியை எழுதுகின்றன. என் அன்பு பக்தனே, நல்ல முடிவுகளுக்கு தாமதமில்லை. காலமும் வாய்ப்பும் இன்னும் உள்ளது. உன் வாழ்வை பிரகாசிக்கச் செய்வது உன் தெளிவான சிந்தனையும் தர்மமான செயலும்தான். தர்மத்தில் நிலைத்து நடந்தால் வாழ்வு நீ விரும்பும் வடிவில் ஒளிரும். உன் மனம் தூயதும் நோக்கம் உயர்ந்ததுமாக இருப்பதால் என் அருள் என்றும் உன்னோடு உண்டு.